அதிகாரத்தின் முகங்கள் நூல் வெளியீட்டினை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு புத்துணர்வு ஊட்டும் வகையில் அடுத்தது பாரதியின் ஒரு பாடலை நமக்காக பாட வருகிறார் பர்வதவர்த்தினி அவர்கள். நெஞ்சுக்கு நீதியும் என்ற பாடலை நமக்காக பாடுவதற்காக பர்வதவர்த்தினி அவர்களை அழைக்கிறோம்.
வணக்கம். இந்த சாங் சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப யோசித்தேன், டைட்டிலுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு. பட் நூல் அறிமுகம் செஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சாங்கை வந்து நான் நூலாசிரியருக்கு டெடிகேட் பண்ணுறேன். உயிர்களை இயக்கும் சக்தி, நமக்குள்ளேயே இருக்கும் சக்தி, பாரதி கண்டு உணர்ந்த சக்தி. நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும் நிறைந்த சுடர் மணி போல், நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும் நிறைந்த சுடர் மணி போல், பஞ்சுக்கு நேர் பல துன்பங்களாம் இவள் பார்வைக்கு நேர் பெருந்தீ, வஞ்சனையின்றி பகையின்றி சோதின்றி வையகமாந்தரெல்லாம், வஞ்சனையின்றி பகையின்றி சோதின்றி வையகமாந்தரெல்லாம், தஞ்சம் என்றே உரை பேர் அவள் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நம்புவதே வழி என்ற மறை தன்னை நாம் இன்று நம்பிவிட்டோம், நம்புவதே வழி என்ற மறை தன்னை நாம் இன்று நம்பிவிட்டோம். கும்பிட்ட நேரமும் சக்தி என்றால் உன்னை கும்பிடுவேன் மனமே, அம்புக்கும் தீக்கும் விடத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி, அம்புக்கும் தீக்கும் விடத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி, உம்பர்க்கும் இம்பர்க்கும் வாழ்வு தரும் பதம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வெள்ளை மலர் மிசை வேத கரு பொருளாக விளங்கிடுவாய், தெல்ல கலை தமிழ் வாணி நினக்கொரு விண்ணப்பம் செய்திடுவேன், எல்லத்தனை பொழுதும் பயனின்றி இராதெந்த நாவினிலே, எல்லத்தனை பொழுதும் பயனின்றி இராதெந்த நாவினிலே. வெள்ளமென பொழிவாய் சக்திவேல் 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 சக்திவேல். வெள்ளமென பொழிவாய் சக்திவேல் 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 சக்திவேல். நன்றி.
நல்லதொரு கவிதை தேர்வு. அதை.